முத்தொள்ளாயிரம் பதினெண் கீழ்கணக்கு நூல்களில் அடங்காதது இந்த நூல். மூவேந்தர்களை பற்றி பாடும் நூல். ஆனால் எந்த மூவேந்தருடைய பெயரும் இதில் இடம்பெறாது. அகமும் புறமும் கொண்ட அற்புதமான நூல். மூன்று தொள்ளாயிரம் முத்தொள்ளாயிரம் என்று நாம் நினைப்பது தவறானது. தொன்மையான, அதாவது மூத்த தொன்மையான ஆயிரக்கணக்கான பாடல்களுடைய தொகுப்பு என்பதுதான் உண்மை. மூன்று தொன்மையான பாடல்கள் என்று பொருள்படும். மூன்று தொன்மையான ஆயிரக்கணக்கான பாடல்கள் என்று பொருள்படும். தற்பொழுது நமக்கு கிடைப்பது நூற்றி ஒன்பது பாடல்கள். கிபி ஐந்தாம் ஆறாம் நூற்றாண்டு என்பர் பண்டாரத்தார். கிபி ஐந்தாம் நூற்றாண்டிலிருந்து ஆறாம் நூற்றாண்டு வரை முத்தொள்ளாயிரம் எழுதப்பட்டிருக்கும் என்றார் பண்டாரத்தார். மூவேந்தர்களுடைய பெயரை பாடாதது அதன் தனித்தன்மை. யார் பாடியது என்று தெரியவில்லை. தகடூர் யாத்திரை அதியமானினுடைய தலைநகரான தகடூரை சேர வென்றதை கூறும் காப்பியம். தகடூர் மாலை எனவும் பெறும். நாற்பத்தெட்டு பாக்களை தேடி தொகுக்கப்பட்டுள்ளன. சிறுபான்மை பாடலாகவும் பெரும்பான்மை உரைநடையாகவும் பெற்று வரக்கூடிய ஒரு அற்புதமான நூல் தகடூர் யாத்திரை. இவையெல்லாம் பதினெண் கீழ்கணக்கு நூல்களுக்கு அப்பாற்பட்ட நூல்கள் என்ற அடிப்படையில் நாம் தெரிந்து கொள்ள வேண்டியிருக்கிறது. இன்னொரு நூல் இருக்கிறது, இறையனார் களவியல் உரை. அது அடுத்த வீடியோவில் பார்ப்போம். நன்றி. பா இந்த தனிப்பட்ட நூல்களை பற்றி நீங்கள் நன்றாக தெரிந்து கொள்ள வேண்டும். இதில் ஒரு சில வினாக்கள் கேட்கப்படுகிறது. நன்றி, வணக்கம்.